Myanmar இராணுவ தளபதி மின் ஆங் ஹைலங்கிற்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரோஹிங்கியா இனத்தவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட மனிதாபிமான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இக்கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் கரீம் கான் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அதற்கு போதிய ஆதாரங்கள் தம்மிடம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2017ஆம் ஆண்டு பர்மியா இராணுவத்தினரால் நடத்தப்பட்டதாக கூறப்படும் இனப்படுகொலையை அடுத்து இலட்சக்கணக்கான ரோஹிங்கியா இனத்தவர்கள் மியன்மாரை விட்டு வெளியேறியிருந்தனர். அப்போது அங்கு அமைதியின்மை ஏற்பட்டு ஒரு மாதத்திற்குள் 730 சிறுவர்கள் உட்பட 6700 ரோஹிங்கிய இனத்தவர்கள் கொல்லப்பட்டனர். அத்துடன் மியன்மார் இராணுவத்தினர் ரோஹிங்கிய இன பெண்கள் மற்றும் சிறுமிகளை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மியன்மார் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் கையெழுத்திடாத காரணத்தினால் அந்த நாட்டு இராணுவத்தினருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வதில் சாத்தியமற்ற நிலைமை காணப்பட்டது. எனினும் ரோஹிங்கியா இனத்தவர்கள் ஏதிலிகளாக தஞ்சமடைந்த பங்களாதேஷ் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் கையெழுத்திட்டுள்ளதன் அடிப்படையில் மியன்மார் இராணுவத்தினருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்நிலையில் மியன்மார் இராணுவ தலைவருக்கு எதிரான பிடியாணையை கோருவதற்கான ஆதாரங்கள் உள்ளதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் அறிவித்துள்ளார். அத்துடன் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் மியன்மார் இராணுவத்தினருக்கு எதிராக இனப்படுகொலை விசாரணையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.